சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பு மாமல்லம் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதாவது ஒன்றாவது கால்மானம் ரெண்டாவது கால்மானம் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டி வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து மூணாவது கால்மானம் முக்கோணத்தில் எப்படி செய்யறதுன்றதை என்னோடய மாணவர்கள் செஞ்சு காட்ட போகிறாங்க. நானும் செஞ்சு காட்ட, நீங்கள் பாருங்கள், பார்த்து பயிற்சி பாருங்கள். நன்றி, வணக்கம். எப்படி இல்லைங்க, இந்த பக்கம் இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, அப்படிதான். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. ரைட், அடிப்பாங்க. திரும்பிப்பாங்க, திரும்பி. இப்போ இந்த மூணாவது கால்மானம் வந்து இப்போ என்னோடய மாணவர்கள் செஞ்சு காட்டினாங்க. இப்போ வந்து பாருங்க, முக்கோணம் வந்து இப்படி பாருங்கள், இதான் முக்கோணம். இந்த முக்கோண கால்மானத்தை இப்போ வந்து நாங்கள் எப்படி செஞ்சு காட்ட போகிறோம் நீங்கள் பாருங்கள். இந்த முக்கோணத்தை, இதுதான் முக்கோணம் தான். அந்த முக்கோணத்தை நம்ம வந்து மூணாவது கால்மானமாக செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நான் செய்கிற பாருங்கள். இப்போ வந்து ஒண்டியில் இருந்த காலை உங்களுக்கு வந்து ஒன்றாவது கால்மானம் வந்து நான் செஞ்சு காட்டினேன் பாருங்கள். ஒண்டியில் ஒன்றாவது கால்மானம் பாருங்கள், 1, இது ஒன்று. நான் ஏற்றம் இறக்கம்னு செஞ்சு காட்டினேன். 1 2. ரெண்டாவது கால்மானம் வந்து சொருங்காலில் செஞ்சு காட்டினேன். 1 2 3. இது இறங்குற வசம். 1 2 3. இது வலது இடது. இப்போ வந்து 3 செஞ்சு காட்ட போகிறோம் பாருங்கள். முக்கோணத்தில் கொஞ்சம் காலை கிராஸை வச்சு இங்கே பாருங்கள், 1 2, இங்கே பாருங்கள், 3 4. இது நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணி செய்யணுங்க பாருங்கள். எந்த பக்கம் பார்த்தாலும் கால் நல்லா பெண்ட் பண்ணி இருக்கணும். அப்போ பார்வை வந்து நேராக இருக்கணும் பார்வை. 1 2 3. இதை நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணாக்க பாருங்கள், இங்கே பாருங்கள், 1 2 நல்லா செஞ்சு பழகணும். 1 2. அது ஸ்டைலாக பழக பழக நல்ல ஸ்டைல் வந்து பாருங்கள். 1 கட்டோட அப்படி பண்ணலாம் பாருங்கள். 1 திரும்ப 1. இதான் இது வந்து மூணாவது கால்மானம். அந்த மூணாவது கால்மானத்தை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். ஆனால் ஏன்னா ஒரு ஒரு கால்மானமாக நல்லா பயிற்சி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து புரியும். அடுத்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒண்டி பாடம் பாடங்கள்லாம் எப்படிலாம் செய்யலான்றது உங்களுக்கு பாடமுறை நாங்கள் வந்து செஞ்சு காட்டுறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு அன்பு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.